அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி எண்பத்தி ஒம்போதிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். மாண்டு உழலா வகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி. பற்றுகள் அனைத்தையும் பற்றறத் தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். மாண்டு உழலா வகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி. நாம் சென்ற பதிவில் பார்த்தோம், இந்த அனித்தியமான உலகத்தில் நாம் எதை பற்றியும் அஞ்ச வேண்டியதில்லை. அதாவது மரணத்தையும் சேர்த்து தான். ஏன்னா அவர் சொல்கிற இந்த மார்க்கம் என்ன சொல்கிறாரு, எனது மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம். ஸோ அந்த மாதிரி சொன்னவர் இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, மாண்டு உழலா வகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த மரணத்தை அடைந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு, அதாவது இந்த சுழற்சியிலேயே சுற்றிக்கிட்டே இருக்கிறோம்ல, இந்த சுழற்சி இல்லாமல் என்னை இளம் பருவத்திலேயே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். சரி, வள்ளல் பெருமான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இளம் பிர பிராயத்திலேயே வந்து ஆண்டு கொண்டார் அப்படின்றதுக்கு சான்றாம் பின்வரும் பாடல்களை நான் படிக்கிறேன். வேண்டார் உளரோ நின் அருளை மேலோரன்றி கீழோரும் ஈண்டார்வதற்கு வேண்டினரா வேண்டினரால் இன்று புதிதோ யான் வேண்டல். தூண்டா விளக்கே திருப்பொதுவில் ஜோதிமணியே ஆரோடு மூன்றாவ மூன்றாவதிலே முன் என்னை ஆண்டாய் கருணை அளித்தருளே அப்படின்றாங்க. அப்புறம் சத்திய பெருவிண்ணப்பத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா மாணவராயும் ஒன்றும் இல்லாதவராயும் எல்லா அண்ட சராசரங்களின் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற தனித்தலைமை கடவுளே, குமாரப் பருவத்தில் என்னை கல்வி பயிற்றும் ஆசிரியரின்றியே என் தரத்தில் பயின்று அரிதற்கு அருமையாகிய கல்வி பயிற்சியை எனது உள்ளத்தே இருந்து பயிற்றுவித்து அருளினீர் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, அவருடைய முதல் மாணாக்கரான தொழுவூர் வேலாயுதனார் அவர் வந்து இந்த பிரம்மஞான சபைக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தில் வந்து அவர் வா வாக்குமூலமாகவே சொல்கிறாங்க. அந்த வாக்குமூலத்தில் வள்ளல் பெருமானை பற்றி இப்படி சொல்கிறாங்க. இவர் தம் ஒன்பதாம் வயதிலே ஆசிரியர்களாலும் திராவிடர்களாலும் சரி சமானமாய் அபிமானித்தவர். அகத்தியர் முதலிய முனிவர்களால் எழுதப்பட்ட பாக்களை ஓதமா ஓதாமலே மனப்பாடமாய் பாடும் நாவலத்தை பெற்றிருந்ததாகவும் சொல்ல கேள்வி அப்படின்னு சொல்லி அங்கே பதிவு பண்ணுறாங்க. சரி, அதே மாதிரி இன்னொரு பாடல் கூட நம்ம சான்றா சொல்லலாம். காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே, களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும்பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே, சமரச சன்மார்க்க சங்க தலை அமர்ந்த நிதியே, மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மாநடத்தென் அரசே என் மாலையும் ஏற்றருளே. இங்கே பாருங்கள், ஒரு பகல் பொழுதிலே வந்து எல்லா அருளையும் நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அதுக்கு தொடக்கமாக என்ன சொல்கிறாங்க, காலையிலே என்றனைக்கே கிடைத்த பெரும்பொருளே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த விளக்கங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு போதுமானது. அதாவது மாண்டு உழலா வகை வந்து இளம் காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி. சிறு பிராயத்திலே வள்ளல் பெருமானுக்கு இந்த மரணத்தை தவிர்க்கக்கூடிய இந்த வழிகளை எல்லாம் வழிவகைகளை எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடுத்து விட்டார் அப்படின்றதான் இங்கே இந்த பதிவு. சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அதாவது மனதில் வந்து என்னென்ன ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகள் எல்லாம் சிறிதும் அவரை பற்றாத வகையாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நீக்கி அவரது குற்றத்தையும், அந்த அற்றமுன்றது வந்து குற்றத்தையும் நீக்கி, அதாவது இங்கே குற்றம்ன்றது வந்து மரணம்னு எடுத்துக்கிறணும், அந்த மரணத்தையும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னா இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். இதுக்கு வந்து வள்ளல் பெருமான் அந்த பற்றே இல்லாமல் இருந்தார் அப்படின்றதுக்கு சான்றா பின்வரும் பாடல்களை படிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பாடல்கள் திருவருட்பால இருந்தும் ஞானசரியிலிருந்து ஒரு ரெண்டு பாடலும் படிக்கிறேன்.
சரியை ஓர் நான்கும் கிரியை ஓர் நான்கும் சாற்றிடும் யோகமோர் நான்கும் புரியவும் பதங்கள் பொருந்தவும் எனது புந்தியில் ஆசை சற்றறியேன். பெரியதோர் ஞானம் நான்கினும் ஆசை பெற்றிலேன் முக்தி பெற்றிடவும் உரியதோர் இச்சை எனக்கு இல்லை என்றன் உள்ளம் நீ அறிந்ததே எந்தாய். இறக்கவும் ஆசையில்லை, இப்படி நான் இருக்கவும் ஆசையின்றி நான் பிறக்கவும் ஆசையில்லை. உலகெல்லாம் பெரியவர் பெரியவர் எனவே சிறக்கவும் ஆசையில்லை, விசித்திரங்கள் செய்யவும் ஆசையில்லை, துறக்கவும் ஆசையில்லை, துயரடைந்து தூங்கவும் ஆசை இல்லை ஒன்றில்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஞானசரியில் ஒரு ரெண்டு பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ, சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்திய மீது என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றை பற்றுமினோ என்றும் இரவீரே. தெளிவாக பண்ணுறாங்க. பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றை பற்றுமினோ என்றும் இரவீரே. இதுக்கு நான் எந்த விளக்கமும் சொல்ல வேண்டியதே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான பற்றுக்கள், சாதிப்பற்று, சமயப்பற்று, குடும்பத்தில் உள்ளவங்க மேலே உள்ள பற்று, ஆசை எல்லாத்தையும் விட்டுறணும். யாருக்கு இது எல்லாமே இல்லாமல் இருக்குதோ அப்போ தான் வந்து கடவுளுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து குடும்பம் குடும்பம் இப்போ இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஓடிடணுமா அப்படிலாம் இல்லை. இப்போ இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும்போதே, குடும்பத்தோடையே இருக்கும்போதும், சுற்றம் சூழ இருக்கும்போதும் நாம் வந்து அந்த நிதர்சனத்தையும் அந்த உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இது எல்லாம் ஒன்று நாம் அவங்கள விட்டு போயிடுவோம், இல்லைன்னா அவங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. ஆனால் அதுக்காக வந்து நம்ம உடனே போய் காடு மலைன்னு தேடி போய் துறவரம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பங்களோடையே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் நீர், தாமரை இலை நீர் மாதிரி அப்படி பட்டும் படாமல் அப்படியே இருக்கணும். எப்பயுமே எல்லா காரியங்களையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த வள்ளல் பெருமானை நினச்சி அந்த காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வரணும். நம்ம தயவு குணத்தை வந்து வளர்த்து கொள்ளணும். ஜீவகாருண்யம்தான் பிரதானமாக நம்ம வந்து எடுத்துக்கணும். பேஸாக அதை தான் வச்சுக்கிட்டு மேலேறணும். வள்ளல் பெருமான் சொன்ன வழிகளிலேயே வந்து உடம்பையும் பார்க்கணும். உடம்பு மனசை ஆட்கொண்டு மனசை கண்ட்ரோலில் வச்சு மனதுமே இல்லாத நிலைக்கு போகணும். உடம்பை எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டுறக்கூடாது. வள்ளல் பெருமான் சொன்ன அனைத்து விதமான அந்த ஒழுக்க முறைகளையும் ஒரு சிம்மி அளவு கூட தவறாமல் கடைபிடித்து வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்திலே இருந்தாலுமே வந்து மரணமில்லா பெருவாழ்வை சத்தியமாக பெற்றுக்கொள்ளலாம். இது உண்மை. ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு என்ன எதனால தொய்வு ஏற்படுதுன்னா, நம்ம அதை முறையாக கடைபிடிக்காததுனால தான் தொய்வு ஏற்படுதே ஒழிய வேறு ஒரு காரணமும் கிடையாது. நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அந்த கடவுள் அந்த உள்ளே வந்துடணும். எந்த ஒரு காரணம் செய்யும் போதும் முதல்ல வந்து அந்த உள்ளே வந்துடணும். வள்ளல் பெருமானை நினச்சி தான் அந்த காரியமே ஆரம்பிக்கணும். எதாக இருந்தாலும் அந்த மாதிரியே பழகிடணும். பழகி பழகி என்ன ஆகணும், அந்த உள்ளே வந்து அந்த புருவ மத்தியில் வந்து சதா சர்வகாலமும் மனசு அங்கேயே ஒடுங்குற மாதிரி அந்த நிலைக்கு போயிடணும். போகும்போது தான் நம்ம அனுபவ நிலைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த இதுக்கு போனால் தான் நம்மளுக்கு என்னமோ அந்த அனுபவ நிலைகள்லாம் ஏற்படாதனால அந்த ருசி தெரியல. அந்த ருசியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம ஜம்முன்னு குடும்பத்தோடயே இருக்கலாம், ஆனால் கடவுளோட கான்டாக்ட்லேயே இருப்போம். எப்பையும் விட விடாத அந்த கடவுள், அதுதான் உண்மை நிதர்சனம். அது மேலேயே நம்ம பற்று வச்சுருக்கணும். மற்ற பற்றுகள் மேலெல்லாம் வச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னோம்னா கீழே போய் முடிஞ்சிருவோம், கதை முடிஞ்சிடும். இது முடியாமல் இருக்கணும்னா ஒரே பற்று, அம்பலப்பற்று தான். திரு அம்பலத்தில் பற்று. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் மேலேயே நம்ம சதா சர்வ காலமும் பற்று வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்காக மற்ற இதில் வந்து என்ன பண்ணணும், இருந்துக்கிட்டே இருக்கணும், பட்டும் படாமல் இருந்துட்டு இதுதான் நம்மளுடைய எய்மு, அங்கே போகணும். சரி, இப்போ அடுத்த இன்னொரு பாட்டில் கூட சொல்கிறாரு, இதுவும் தெளிவாக சொல்கிறாங்க. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை நேர் உறவே எவராலும் கண்டுகொளற்கு அரிதாம். நித்திய வான்பொருளை எல்லாம் நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்கு அளித்த பதியை ஓர் உறவு என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே. தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை. பாருங்க, ஒரு ஒரு ஞானி சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. சார் உலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை. அப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்போ இந்த உலகத்தில் உள்ள இந்த வாதனைகள்லாம் உலகத்தில் உள்ள விஷயங்களில் இதையெல்லாம் தவிர்க்க யாரெல்லாம் தவிர்க்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளத்தில் தான் சத்தியமாய் அமர்வார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்னு தெளிவாக வள்ளல் பெருமான் ஞானசரிகையில் இருபத்தி எட்டாவது பாடலாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு தெளிவாக தெரியுது, பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. எல்லா விதமான பற்றுகளையும் நம்ம நீக்கி கொண்டால் அந்த மரணம் என்ற அந்த குற்றமும் நீங்கிவிடும் அப்படின்னு தான் இங்கே பதிவு பண்ணுறாங்க. இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.